ஹலோ,
தலைவாசல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து முருகேசன் பேசுகிறேங்க.
ஆ சொல்லுங்கள் சார்.
சார், ஒரு ஆர்டி ஒன்று கேட்டிருக்கீங்க.
ஆமாம் சார்.
அது இந்த சிஎம்பி நம்பர் இருபது நாற்பத்தி ரெண்டு பார் இருபத்தி மூணு, அது என்ன சார், என்ன பெட்டிஷன் சார் இது?
எப்படி சார்?
இந்த சிஎம்பி நம்பர் இருபது நாற்பத்தி ரெண்டு கேட்டிருக்கீங்க, அது என்னங்க, என்ன பெட்டிஷனுங்க அது?
ஆமாம் சார், அது லோக்கல் ஹைகோர்ட் ஆர்டர் மீறி ஒருத்தர் என்கரேஜ்மெண்ட் பண்ணிருக்கிறாரு. அது வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க ஆத்தூரில் ஜேஎம்ல.
ஆ ஆ ஆ சரிங்க.
அந்த ஆர்டரில் வந்து அவங்க என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, டிஎஸ்பியை வந்து ஸ்பெஷல் டீம் போட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அறிக்கை தாக்கல் பண்ண சொல்லி கொடுத்துருக்குறாங்க ஆர்டரு.
ஆ ஆ
ஸோ அவங்க வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் இன்னும் எதுவும் ஸ்டார்ட் பண்ணலை.
ம்
ஸோ அது சம்மந்தமாக தான் இந்த ஆர்டிஐ கேட்டிருக்கிறேன்.
ம்
நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டீங்களா, இதுக்கு உண்டான அறிக்கை ஏதாவது இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறேன்.
ம் ம்
அதில் என்னன்னா, அந்த வழக்கில் நான் வந்து விட்னஸ்ஸு.
சரி சார். அந்த சிஎம்பி நம்பர் ஆர்டர் காப்பி ஏதாவது இருக்குமா உங்கள்கிட்ட?
ஆ இருக்கு சார், வாட்ஸ்அப் பண்ணுறேன் அந்த நம்பருக்கு.
ஆ, இந்த நம்பர் இல்லைங்க, இன்னொரு நம்பரு நான் மிஸ்கால் கொடுக்குறேன்.
ஆ மிஸ்டு கால் கொடுங்க, நான் அனுப்பி வைக்கிறேன்.
சரிங்க சார்.
எல்லாமே அனுப்பி வைக்கிறேன். ஓகே சார், ஓகே, நன்றி.
நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரு.
ஆ ஓகே சார், இதில் அனுப்பி வைக்கிறேன் சார்.
ஆ அனுப்புங்க, நான் ஹாய் மெசேஜ் போட்டுவிட்றேங்க.
ஓகே.
ஆ சார், தலைவாசல் ஸ்டேஷன் தான் சார் பேசுகிறோம்
சொல்லுங்கள் சார்.
சார். அது எது சம்மந்தமாக சார் இந்த ரிட் பண்ணது? ஓட புறம்போக்குறது, ஓட புறம்போக்கு ஆற்று புறம்போக்குங்களா அது?
எல்லாமே வீதி பாதை, நீர்நிலை இடம், வண்டி பாதை எல்லாமே தான் சார் அதில் இருக்கு.
அதில் அது சார், அது சம்மந்தமாக ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்து கேஸ் போட்டிருக்காங்க சார்.
ஆமாம் சார், ரெட்டு வழக்கு நான் தான் போட்டிருக்கேன் ஹைகோர்ட்டில்.
ஆ சரிங்க சார்.
அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ஆர்டர் போட்டாங்க. இவங்க அந்த ஆர்டர் மீறி என்கரேஜ்மெண்ட் பண்ணுறாங்க.
ஆ, அந்த எதிர்மனுதாரர்கள்லாம்.
ஆமாம், அப்போ பண்ணும்போது வந்து இந்த வெங்கடேசன் என்பவர் சொல்கிறாரு,
ஆ, வெங்கடேஷ் யாருங்க சார்?
அந்த மனுதாரர் சார், ஆத்தூர் நீதிமன்றத்தில் புகார் கொடுத்தவர், பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்.
ஆ சரிங்க.
அவர் வந்து இந்த ரெஸ்பாண்டன்கிட்ட சொல்கிறாப்புல, ஏங்க ஹைகோர்ட்டில் ஆர்டர் இருக்குது, நீங்கள் ஆக்கிரமம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க.
எதிர்மனுதாரர்கள்ட்ட.
ஆமாம், இவங்க வந்து நீ என்னடா சொல்கிறதுன்னு இவங்க இவங்களை வந்து போய் வீடு பூந்து அடிக்கிறாங்க.
ம் ஆ, அடி அடிக்கடி சம்மந்தமாக ஏதாவது கேஸ் போட்டிருக்காங்க சார்.
ஆமாம், அடிதடியாகி பிரச்சனையாகி உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, நடவடிக்கை இல்லை.
ம் ம்
அதன் பிரகாரம் பிரைவேட் கம்ப்ளைண்ட்டாக ஆத்தூரில் வந்து தாக்கல் செய்து அதில் ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. அந்த ஆர்டர் மேலே தான் நான் இப்போ வந்து ஆர்டிஐயில் கேட்டிருக்கிறேன்
ம் அந்த ஆர்டரு ஸ்டேஷனுக்கு அனுப்புனாங்களா டிஎஸ்பி ஸ்டேஷனுக்கு அனுப்புனாங்களா தெரியல சார்.
சார். டிஎஸ்பிக்கு அனுப்பியிருக்கிறான் சார், ஆத்தூர் டிஎஸ்பி.
ஆ ஆ ஆ.
அவங்களுக்கு தான் அது டைரக்ஷனே கொடுத்துருக்குறாங்க, ஸ்டேஷனுக்கு கொடுக்கல.
ம் ம். ஆ.
ஏன்னா பெட்டிஷனர் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை இல்லைங்கும் போது தானே அவர் பிரைவேட் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாரு.
ஆ ஆ.
இந்த வழக்கில் லாஸ்டா பாருங்க, தலைவாசல் போலீஸே இதுல இன்க்ளூடிங் இருக்கு சார்.
ஆ ஆ.
இந்த வழக்கில் பாருங்க, கடைசி நபர் அவங்க இருக்கிறாங்க.
ஓ ஆ.
ஆமா, இப்ப இந்த வழக்கு சம்மந்தமா தான் நான் ஆர்டி கேட்குறேன்
இப்போ என்ன இந்த இடத்தெல்லாம் காலி பண்ண சொல்கிறீங்க, அப்படி தானே சார்?
சார். இடத்த ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க சார். இவங்க ஹைகோர்ட் ஆர்டர் மீறி என்கரேஜ்மெண்ட்டும் பண்ணிட்டாங்க
ஆ சார், அது ஆ தாசில்தாருக்கு தகவல் சொன்னீங்களா சார்?
சார். எல்லாத்துக்கும் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க சார், ரிமூவ் எல்லாம் தூக்க சொல்லி.
ஆ ஆ.
இப்போ என்ன அப்படின்னா, இது வந்து கிர தனியா தனியா வழக்கு இது.
தெரியுது, அதான் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டு. ஆ.
ஆமா, பிரைவேட் கம்பெனி இது. ஹைகோர்ட் ஆர்டர் கூட வர கிடையாது. இது ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட். இதுல ஆர்டர் போட்டிருக்கிறாங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்லி டிஎஸ்பி ஸ்பெஷல் டீம் போட்டு அவங்க இன்னும் செய்யல.
ம்.
ஸோ இது வந்து இதனால் வரை செய்யாமல் இருக்கிறதுனால இதுல வந்து நான் ஆர்டிஐ கேட்குறேன். ஹலோ
சார், நாங்கள் தலைவர் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறோம் சார்.
சொல்லுங்க சார்.
இங்கே லோக்கல் இருக்கீங்களா, வெளியே இருக்கீங்களா சார்?
ஏன் சார் வெளியே இருக்கிறேன்.
கொஞ்சம் ஸ்டேஷன் வரல வர முடியுங்களா? எஸ் சார்.
ஏன் சார், என்ன விஷயம்?
இல்லை சார், ஆர்டிஐ சம்மந்தமாக தான் சார். என்ன பிரச்சனை என்னன்னு தெரியல.
சார் நான் கேட்டதுக்கு தகவல் கொடுத்தா போதும் சார். நீங்கள் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கூட கொடுத்துட்டு போங்க. நான் கேட்டதை அறிக்கை தான் கேட்டிருக்கிறேன். இன்வெஸ்டிகேஷன் பண்ண அறிக்கை கொடுக்கறதுக்கு என்ன பண்ணல அப்படின்னா பண்ணலன்னு கொடுத்துட்டு போங்க, முடிஞ்சு போச்சு. எதுக்கு இந்த அளவுக்கு என்னை வந்து இது பண்ணுறீங்க? நான் ஹைகோர்ட்டுக்கு போகணும். எஸ்பியை பார்க்க வந்தால் பார்த்துட்டு ஹைகோர்ட்டில் எனக்கு கேஸ் இருக்குது, ஃபைலிங்கு. நான் அதை பார்க்குறதா எப்படிங்க sir?
ம். Okay okay, thank you thank you.
ம்.